Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து ஆவணி மாசத்துல வந்திருக்கிற கடைசி ஞாயிற்றுக்கிழமைங்க. சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாள் ஓணம் பண்டிகை. வாமன ஜெயந்தியாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் கொண்டாடுவாங்க. ரொம்பவுமே ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னைக்கு அதை பத்தி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. கேரள மக்களுக்கு இது வந்து ஓணம் பண்டிகை. தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. வாமனனாக பெருமாள் அவதாரம் செய்த நாள் இன்னைக்கு. இந்த நாள்ல சிவபெருமானோட ஆசியம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணுங்க. அந்த பெருமாளோட ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கணும். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில் மண் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதனோட அடிப்படையில தான் இன்னைக்கு ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிக்க போறோம். இந்த ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்த்து இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே பனி போல அப்படியே விலகிடுங்க. செய்த பாவங்கள்லாம் நீங்கும் அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. இன்றைய நாள் வழிபாடு சேர்த்து நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த மந்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். முடிந்தவங்க இன்னைக்கு காலையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் வழிபாடு செய்யலாங்க. மாலை நேரத்துல பிரதோஷ நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். சில பேருக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடைக்காது. வீட்டுல இருந்தபடியே இந்த ரெண்டு வழிபாட்டையும் ஒரு சேர செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சிருங்க. பூஜை அறையில குடும்பத்தோட எல்லாருமா ஒன்னா உக்காந்துட்டு அறிவோம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாங்க. முடியாதவங்க 27 முறை சொல்லலாம். 27 முறை கூட சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் ஒரு முறை சொன்னா கூட அது உங்களுக்கு புண்ணிய பலனை பெற்று தருங்க. அதனால நம்பிக்கையோட சொல்லுங்க. அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்றதுக்கு இந்த ஒரு மந்திரமே நமக்கு போதுங்க. அறிவோம் நம சிவாய, அறிவோம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை 108 முறை இல்லைங்க, உங்களால எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லும் போது அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. எங்களால பூஜை அறையில விளக்கம் ஏற்ற முடியாது, வழிபாடும் செய்ய முடியாது, இப்பதான் இந்த வீடியோவை பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போனை ஒரு பக்கமா எடுத்து வச்சிருங்க. இந்த மந்திரத்தை நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து 3 முறை மனசார சொல்லிட்டு உங்களுடைய வேலையை நீங்க செய்யலாங்க. அந்த அரியோட ஆசீர்வாதமும் சிவனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கையோட நீங்க இந்த வார்த்தையை சொல்லும் போது கண்டிப்பா அந்த ரெண்டு தெய்வங்களுடைய அருளாசியம் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்குங்க. இதுல எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேணாங்க. கோட்டீஸ்வர யோகம் பெறணும் அப்படின்னா எம்பெருமானோட ஆசீர்வாதம் நமக்கு கட்டாயம் வேணுங்க. கோட்டீஸ்வர யோகத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி எதுக்கு வேண்டும் அப்படின்னா வெட்டி வேருக்கு உண்டுங்க. வெட்டி வேர் வாசம் வந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு வாசங்க. இன்னைக்கு நாட்டு மருந்து கடையில கொஞ்சம் வெட்டி வேர் வாங்கி சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பான பலனை தருங்க. இந்த வாசனை நிறைந்த வெட்டி வேரையும் முடிஞ்சா அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சிவபெருமானோட பாதத்துல வச்சுட்டு அதுல இருந்து கொஞ்சம் நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுல ஒரு டம்ளர்ல இல்ல ஒரு கண்ணாடி டம்ளர்ல இந்த வெட்டி வேரை போட்டுட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லா அந்த சிவபெருமானோட அருளாசி பரவி நிற்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. வெட்டி வேரோட வாசத்துல நீங்க சிவபெருமானை நல்லாவே உணர்வீங்க. வீட்டுல பண கஷ்டம் இருக்கு, கடன் சுமை இருக்கு, செல்வ வளத்துல நீங்க சீக்கிரமே உயரணும் அப்படின்னா இந்த வெட்டிவேர் பரிகாரத்தை செய்து நல்ல பலன் அடையலாங்க. அது இன்னைக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்க கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் வெட்டிவேர், அது எந்த கோவிலுக்கா இருந்தாலும் சரி, சிவன் கோயிலுக்கா இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க அம்மன் கோயிலுக்கு போறீங்க, மகாலட்சுமி தாயார் கோயிலுக்கு போறீங்கன்னா கூட கொஞ்சம் வெட்டி வேரை வாங்கி எடுத்துன்னு போயிட்டு அம்மன் பாதத்துல வச்சுட்டு மொத்தமா கொடுத்தாலும் ஓகே, இல்ல அதுல இருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கூட நம்ம ஒரு டம்ளர்ல போட்டு பூஜை அறையிலயோ இல்ல ஹால்லயோ வைக்கும்போது நம்ம எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோமோ அந்த தெய்வத்தோட அருளாசி நம்ம வீடு ஃபுல்லா பரவி நிரவி இருக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருங்க. பயனுள்ள தகவலை தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ரொம்ப எளிமையான மந்திர வழிபாடும், எளிமையாக வெட்டி வேர் ஒரு 10 ரூபாய்க்கு வெட்டி வேர் வாங்கினா கூட போதுங்க. செஞ்சு பாருங்க, நல்ல பலனை அடைங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.